அனைவருக்கும் வணக்கம். Nellai abi ambika works. நம்ம சேனலில் தொடர்ந்து பலவிதமான தெய்வ மூர்த்திகள், அந்த தெய்வ மூர்த்தியின் பெயர்கள், அந்த மூர்த்திக்குண்டான பெயர் காரணம், அவர்களுடைய ஆடை ஆபரணங்களுடைய பெயர், அந்த மூர்த்தி கையில் வச்சிருக்கிற ஆயுதத்தினுடைய பெயர், அந்த மூர்த்தியை எந்த இடத்தில் கோவில் கொண்டிருக்கிறார், எந்த நேரத்தில் வழிபடணும், யார் யார் வழிபடணும், எந்த விதமாக வழிபடணும் போன்ற தகவல்களை நிறைய பதிவிட்டு கொண்டே வந்திருக்கிறோம். அந்த வகையில் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சீரீஸ் சூரிய புராணம். இந்த சூரிய புராணத்தினுடைய ஆறாவது பாகம்தான் இப்போ நம்ம கேட்க போகிறோம். இந்த ஆறாவது பாகமே நேரடியாக வந்து கேட்பவருக்கு ஒரு சின்ன ரீகேப். அதாவது 18 புராணங்கள் உண்டு. அந்த 18 புராணத்தில் வரக்கூடிய இந்த சூரிய புராணமும் ஒன்று. நைமிச்சாரண்யம் வனத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகள் யாகம், வேள்வி போன்ற விஷயங்களை செய்து சொல்ல சூத முனிவர் அந்த இடத்துக்கு வரார். அப்போ அவருடைய வருகையை எண்ணி அங்கே இருக்கக்கூடிய ரிஷிகள் சூத முனிவர் கிட்ட சூரிய புராணத்தை கேட்டு தெரிஞ்சுப்போம். என்றைக்குமே நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் நம்ம எந்த அளவுக்கு செவிய கேள்வி ஞானத்தால் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோமோ மனசில் நம்ம சீக்கிரமே அதை தக்க வச்சுக்க முடியும். ஆகையினால அங்கே இருக்கக்கூடிய முனிவர்கள் சூத முனிவரிடம் கேட்க சூத முனிவர் சூரியனுடைய பெருமைகளை சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்ப பிரத்யக்ஷண தெய்வம் சூரியன். இந்த விஷயத்த யார் சொல்றான்னா பிருகத்பலன்கிற ராஜாவுக்கு வசிஷ்ட மகரிஷி சூரியனுடைய பெருமைகளை பத்தி சொல்கிறார். அடுத்ததாக சாம்பவன் அவர் அந்த பெருமையை பத்தி சொல்லிக்கிட்டே வர சொல்ல சந்திரபாகா நதிக்கரையில் இருக்க சாம்பவபுரத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய ஆலயத்தை பத்தி விரிவா சொல்றார். அப்ப ஏன் சந்திரபாகா நதிக்கரையில சாம்பவபுரத்துல ஏன் சூரியனுக்கு பிரத்யக்ஷணமான கோயில் இருந்ததுன்னா, மகாபாரத காலத்துல கிருஷ்ண பரமாத்மாவுடைய பையனாகக்கூடிய சாம்பவன் நாரத மகரிஷிய சற்று அவமானப்படுத்த, அதன் காரணமாக கிருஷ்ண பரமாத்மா சாம்பவனுக்கு வெண்குஷ்டம் வரும்படி சாபம் கொடுக்கிறார். அந்த சாபம் போக சூரியனுடைய ஆராதனை செய்து அந்த சாபத்திலிருந்து விடுபடுவாய் என்று கிருஷ்ண பரமாத்மா அந்த பதில் விமோச்சனம் சொல்ல, இப்போ நாரதரிடம் சாம்பவன் சூரியன் பகவானுடைய அருமை பெருமைகளை பற்றி கேட்க, சூரியனுக்குடைய 12 ஸ்வரூபங்கள் இந்திரன், ததா, பூஷ்டா, பிரஜன், துவிஷ்டா, அரியமான், பகன், விஸ்வஸ்வன், விஷ்ணு, அம்சுவான், வருணன், மித்திரன், இந்திரன் போன்ற இந்த பெயர் 12 ரூபமாகவும் சூரியன் அனுகிரகம் பண்ணுகிறார் என்ற கூற்றையும் கேட்டு, சந்திரபாகா நதிக்கரையில அவர் எப்படி அனுகிரகம் பண்றார், தன்னுடைய இரு மனைவிகளோடும் தன்னுடைய பந்து மித்திரர்களோடும் தன்னுடைய துவார பாலகர் முதலான எல்லா விதமான யக்ஷ கிண்ணற ராட்சசர் கந்தர்வர்கள் இந்த கணங்கள் பூஜிக்கக்கூடிய ஸ்வரூபமாகவும் ஆதித்யன் விளங்குகிறார் என்ற தகவல்களை நாரதன் சாம்பவனுக்கு சொல்கிறார். இப்ப இந்த பாகத்தில் நம்ம பார்க்க போறது 12 வடிவலான சகஸ்ர கிரகணங்கள். அதாவது இந்த உலகம் முத முதல்ல உருவாக சொல்ல ஒரு தீப்பிழம்பாக தான் இருந்தது. அப்போ அந்த தீப்பிழம்பு ஃபுல்லாக உலர்ந்து நீர் உருவானது. அப்போ ஜலத்துக்கு நீர், ஜலத்துக்கு நரம் என்று பெயர் உண்டு. அந்த நரத்திலே வசிப்பதால் தான் நாராயணனுக்கு நாராயணன் என்ற பெயர் ஏற்பட்டது. அப்படி நாராயணனுடைய தொப்புள் கொடியில இருந்து வந்தவர் தான் பிரம்மதேவர். அப்ப பிரம்மதேவர் இருட்டில் பலகாலம் இருந்ததால சூரிய பகவான் உருவாகிறார். அதாவது அவர் படைப்புக்கு அனுகிரகம் செய்வதாகவும் அவருக்கு படைப்பு தொழிலை செய்வதற்கான வெளிச்சமாகவும், அப்படி அந்த பிரளய காலத்துல ஜலத்துல நாராயணர் எப்படி இருக்கிறார்னா, 1000 தலை கொண்ட ஆதிசேஷனுடைய பதுக்கையில சுவாமியும் 1000 தலைகளோடவும் 1000 கைகளோடவும் 1000 கண்களோடவும் 1000 முகங்களோடவும் சூரிய, அதாவது நாராயணருக்கா நாராயணனுடைய அம்சமா சூரியன் வரார். அதனால்தான் சூரிய நாராயணன் அவருக்கு பெயர். அப்படி சூரியன், தேஜஸ், ரவி, ஆதித்யன், வருணன், புவனா, கோப்த்ரா, புராண புருஷன், ஹிரண்யகற்பன், புருஷன், மகாத்மன் என்ற பலவிதமாக அழைக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் 14 மனுக்கள் உருவாகின்றன. அந்த 14 மனுக்கள்ல இருந்து பிரம்மாவுடைய புத்திரர்கள் அப்படி பிரம்மாவோட புத்திரராக இருக்கக்கூடிய பிருகு, அங்கீரசன், அந்திரி, புலஸ்திகர், புலகர், கிரணது, மரீச்சி, தருஷன், வசிஷ்டர் என்ற 9 முனிவர்கள், 9 பிரஜாபதிகளை நியமிக்கிறார். அப்படி பிரஜாபதியும் சுயம்பு மனுவின் மகளுக்கும் பிறந்த அதிதி என்ற தேவிக்கும் கஷ்யபருக்கும் திருமணம் நடைபெற்று கஷ்யபர் அதிதிக்கு பிறந்த முதல் குழந்தை தான் சூரிய பகவான். அதனால்தான் அவருக்கு ஆதிதேவர்னு பெயர். தேவர்களுக்கு மூத்தவர், முதன்மையானவர். அதனால அவருக்கு ஆதிதேவன்னே பெயர். ரொம்ப பிரகாசமாக வந்ததால அவருக்கு பாஸ்கரன்னு பெயர். இப்படி சூரிய பகவான் தன்னுடைய அந்த ஒளி மிகுந்த பிரகாசத்தோடு பிறந்து எல்லா விதமான இடங்களுக்கும் தன்னுடைய உஷ்ணத்தையும் ஒளியையும் பரப்புகிறார். அப்படி ஹேதி, கிரணம், கோ, ரம்ஷி, கபஸ்தி, அனீஷா, நவ, உஸ்திர, கிரி, மரீஷ நாடி, ஸ்வாப்தா, மயூகா, பானு, சப்த சப்த சகஸ்ர சகஸ்ரபத என்று 21 பிறைகள், அதாவது அந்த சூரிய கிரகணங்களுடைய வகைகள். இந்த 20 கிரகணங்களை 10 10 பிரிக்கிறாங்க. அதாவது சூரியனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரபைகளுடைய பெயர் அந்த கிரணங்கள், அந்த ஒளி கதிர்களுடைய பெயர். அதை ரெண்டா வந்தா வந்தியா என்று 2 பாகங்களாக பிரிக்கிறாங்க. அப்ப சூரியனுடைய 1000 கிரகணங்கள் தான் குளிரையும் மழையையும் உஷ்ணமும் உருவாக்குகின்றன. அப்ப 100 கிரகணங்கள் மழையை பொய்வுக்க செய்கின்றன. வந்தா, மேதா, கனதா, கேனாதா, அமிர்தா என்ற பெயர்கள் கூடிய கிரகணங்கள் தான் நமக்கு மழையை தருகின்றன. ஹலாத்தினி என்ற கிரகணங்கள் மூலமாக தான் சந்திரன் ஒளி பெறுகிறார். அந்த பொன்னிறமாக இருக்கக்கூடிய அந்த ஒளி இந்த கிரகணத்துல இருந்து போகுது. அப்ப சூரியனுடைய அந்த கிரகணங்களை பல விதமா, அதாவது நம்ம சூரியன் எப்படி சொல்றோம்னா ஒவ்வொரு மாதத்திலையும் அவர் போவார். இப்போ மேஷ, இப்போ சித்திரையில இருக்கும். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி போல சொல்ல இந்த 12 மாதங்களை இரண்டு இரண்டு மாதங்களா ஒன்று சேர்க்கிறாங்க. அப்போ வசந்த ருது முதல் 2 மாதங்கள் வசந்த ருது, அதுக்கடுத்து வரக்கூடிய 2 மாதங்கள் கிரீஷ்ம ருத்து, அதுக்கடுத்து வரக்கூடிய மாதங்கள் சரத் ருத்து, வருஷ ருத்து, சிஷீர ருத்து, ஹேமந்த் ருத்து என்று 6 ருத்துக்களாக பிரிக்கிறாங்க. அப்படி வசந்த் ருத்துவும் கீஷ்ம ருத்துலையும் 300 கிரணங்கள், கிரணங்கள்னா அந்த ஒளி அளவு, இந்த 300 கிரணங்களாக பிரகாசிக்கின்றார். சரத் ருதுலையும் வருஷ ருதுலையும் 400 கிரணங்களால் ஒரு ஒளி வீசுகிறார். ஹேமந்த் ருத்துவும் சிஷீர ருத்துவில் 300 கிரணங்களால் அவர் ஒளி பெற செய்கிறார். அப்படி இப்படி ஒளி தர ரூபமால தான் செடிகள் இந்தமான உயிரினங்கள் வளர்கின்றன. அப்போ மூலிகை செடிகள் வள வள அதுதான் ஔஷதங்களாக, மருந்தாகவும் உணவாகவும் மனுஷனுக்கு மாறுகின்றது. அவருடைய ஒரு சில கிரகணங்கள் அமிர்தத்தை, தேவர்களுக்கு அமிர்தத்தை அழைக்கின்றன. அதாவது தேவர்களுக்கே சாகா வரக்கூடிய அமிர்தத்தை அவருக்கு அழைக்கின்றன. இப்படி 3 லோகங்களையும் அவர் பிரகாசிக்க செய்கிறார். அப்ப இந்த இதே சூரிய பகவான வேதங்களோட ஒப்பிடுகிறாங்க. அதாவது காலையில உதயமாகக்கூடிய சூரியன் ரிக்வேதமாகவும், மதியம் உச்சிகாலை வேலை இருக்கக்கூடிய சூரியன் யஜுர்வேதமாகவும், அஸ்தமிக்கும் போது சாமவேதமாகவும் அவர் அருள்பாலிக்கிறார். இந்த சூரியனுடைய ஒளி கிரகணங்கள், அந்த ஒளி கிரகணங்கள் 3 லோகங்களையும் பிரகாசிப்பதால் தான் அவருக்கு பாஸ்கரன்னுங்கிற ஒரு பெயர் வருது. அப்ப இந்த கிரகணங்கள்ல இருந்து கிரகங்களை ஒரு உருவாக்குறார். கிழக்கு உள்ள 7 அந்த கிரகங்களை உருவாக்குறார். அப்ப அந்த கிரகணங்களுக்கு தனி பெயர்கள். கிரகணம் வேற, கிரகம் வேற. கிரணங்கள் என்பதுதான் அவருடைய ஒளி கதிகள், கிரணங்கள். அப்ப உவஸ்வா, சுஷன்மன், ஹரிகேஷ, விஸ்வகர்மா, விஸ்வஸ்ய, ஷேம, சுரத என்ற இந்த கிரணங்களால தான் இந்த ஃபஸ்ட்டு வரக்கூடிய சுஷன்ம என்ற கிரணம், அந்த ஒளி கதிரால சந்திர பகவானை அவர் தோற்றுவிக்கிறார். இரண்டாவதா வரக்கூடிய சம்யஸ்த எந்த ஒளிகதிரால அங்காரகனும், விஸ்வகர்ம என்ற ஒளிகதிரால புதனும், உதாவசு என்ற ஒளிகதிரால பாஸ்கரனும், விஸ்வஸ்யா என்ற ஒளிகதிரால சுக்கிரனும், சுவஷ்டா என்ற ஒளிகதிரால சனியும், ஹரிகேஷா என்ற கிரகணங்கள் மூலமா நட்சத்திரங்களுக்கு ஆதாரமாக அவர் விளங்குகிறார். அப்ப நட்சத்திரங்களுக்கு அந்த மையத்தில் இருக்கிறதாலையும் நட்சத்திரத்தை ஈர்ப்பதால அந்த முக்கிய கிரகணமாக இருக்கக்கூடிய அரிகேஷா கிரகணமாகுவதுக்கு தாரகா என்ற பெயர் உண்டு. இந்த தாரகாங்கிற ஒரு கிரகணத்தால் தான் நம்ம பித்ருக்கள் முக்தியை அடையிறதாகவும் சாம்பவனுக்கு நாரத மகரிஷி சொல்லிக்கொண்டே வருகிறார். இப்படி ஜீவாதாரமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தான் இந்த கதாநாயகன் மட்டும் இல்லாமல் காலதேவனாகவும் அவர் தான் விளங்குகிறார். எப்படின்னா, தியானம் செய்வதற்கு அவர் தான் தியானம். அந்த தியானத்தினால வரக்கூடிய முக்தியாகவும் சூரியன் இருக்கிறார். எப்படின்னா, பக்ஷம், முகூர்த்தம், பகல், இரவு, மாசம், ருது, வருஷம் இந்த எல்லா நிர்ணயத்துக்கும் ஆதாரமாக கொண்டவர் சூரியன். ஒரு நாள் ஆரம்பிச்சு முடிகிறது எப்பனா, எப்ப சூரியன் உதிச்சு அஸ்தமனமாகி மறுநாள் எப்ப உதயமாகிறாரோ அதுதான் ஒரு நாள். அப்ப கால நிர்ணயத்துக்கு மிகச்சிறந்த தேவதையாக இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் ஒவ்வொரு ருதுக்களிலும் ஒவ்வொரு விதமான நிறங்கள்ல நமக்கு அருள்பாலிக்கிறார். வசந்த ருதுல பொன் நிறமாகவும், கிரீஷ்ம ருதுல சாம்பவ நிறமாகவும், வருஷ ருதுல வெண்மை நிறமாகவும், அடுத்து ஹேமந்த் ருதுல பாண்டு நிறமாகவும், அதாவது ஹேமந்த் ருதுல தாமரை நிறமாகவும், சரத் ருதுல பாண்டு நிறமாகவும், சிஷீர ருதுல சிவப்பு நிறமாகவும் அவர் காட்சி கொடுக்கிறார். மேலும் அவர் எல்லா விதமான தேவர்களை ரட்சித்து அவர் காக்கிறதால் தான் அவருக்கு சவிதா என்ற பெயர் உண்டு. ஆதித்யன், சவிதா, சூரியன், மிகரன், அர்க்கன், பிரபாகரன், மார்த்தாண்டன், பாஸ்கரன், மனு, சித்திரபானு, திவாகரன், ரவி என்ற பெயர்களாலும் சூரியனுக்கு உண்டு. இந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய சூரியனுக்கு பெயர் விஷ்ணு. வைகாசி மாதத்துல வர சூரியனுக்கு பெயர் அரியமா. ஆனி மாதத்துல வர சூரியனுக்கு பெயர் விவஸ்வான். அதாவது ஆகாச வீதியில பிரகாசிக்கவர் என்று பெயர் விஸ்வமான் என்று. அம்சுவான் ஆதி மாதத்துல வரக்கூடிய சூரியன். அடுத்து பர்ஜன் ஆவணி மாதத்துல வரக்கூடிய சூரியன். வருணன் புரட்டாசி மாதம் மழையினால வருணன் சூரியனு வருணனாகவும் இருக்கிறார். ஐப்பசி மாதத்துல இந்திரனாகவும், கார்த்திகை மாதத்துல ததா என்ற சூரியனாகவும், மார்கழி மாதத்துல மித்திரனாகவும், மாசி மாதத்துல பகன் என்ற பெயர் கொண்டும், கடைசியாக வரக்கூடிய பங்குனி மாதத்துல துவிஷ்டா என்ற பெயர்களாலும் அவர் அழைக்கப்படுகிறார். அப்ப முதலாக வரக்கூடிய விஷ்ணு 1000 கிரகணங்கள், 1000 கிரணங்கள், 1000 ஒளி கதிர்களோடு பிரகாசிக்கின்றார். அடுத்து வரக்கூடிய அரியமா என்ப சூரியன் 1300 ஒளி கதிர்களாலும், விவஸ்மான் என்ற சூரியன் 1400 ஒளி கதிர்களாலும், அம்சுவான் 1500 ஒளி கதிர்களாலும், பர்ஜன் 1400 ஒளி கதிர்களாகவும், வருணன் 1300 ஒளி கதிர்களாகவும், இந்திரன் 1200 ஒளி கதிர்களாகவும், ததா 100 கிரகணங்களாகவும், மித்திரன் 1500 கிரகணங்களாகவும், பூஷா என்ற சூரியன் 1000 கிரகணங்களாகவும், பகன் என்ற சூரியன் 1500ஆகவும், தொவிஷ்டா என்ற கிரகம், அதாவது கிரகணம் ஒளி கிரகணங்கள் 100 கிரகணங்களாக நமக்கு ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு நிறத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த 12 வடிவங்களை 1100ல இருந்து தன்னுடைய ஒளி கிரகணங்களை ஆரம்பித்து ஒவ்வொரு மாதமும் இப்போ நம்மளுக்கு சித்திரை, வைகாசி, ஆவணியுடைய முதல் வாரம் வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ 1000 கிரகணத்தில் இருந்து 1300ல இருந்து 1400 கிரகணங்களாக நமக்கு ஒளிப்படுகிறார். அப்போ முன்பே பார்த்தா போல அந்த ஒளி, அந்த கதிர்கள் தான் மழையை உண்டாக்கின்றன. அப்போ 1500 கிரகணங்களாக ஆடி மாதமும் அந்த மழை வரத்துக்கு அதிகமாக ஒரு ஒளி கதிர்களை அவர் கொடுக்கிறார். ஏன்னா அப்பதான் நீராவிகள் போய் மேகமாக சூழ்ந்து நமக்கு மழையாக வரும். இந்த ஐப்பசி மாதமும் கார்த்திகை மாதம் மட்டும் குறைவான ஒரு ஒளி கதிர்கள் 500ல இருந்து 1000 ஒளி கதிர்களாகவும், கடைசியாக வரக்கூடிய மாதத்துல 1100 ஒளி கதிர்களாகவும் நமக்கு சூரியன் தன்னுடைய பிரகாசத்தை கொடுக்கிறார். பொதுவாக உத்தராயண காலத்துல அதிக தன்னுடைய ஒளி கதிர்களை தரக்கூடிய சூரியன் தட்சிணாயனத்துல சற்று ஒளி குறைவாகவே காட்சி கொடுப்பார். எது உத்தராயணம்னா வரக்கூடிய, அதாவது தை மாதத்துல இருந்து ஆனி மாதம் முடிவரக்கூடிய வரை உத்தராயணமாகவும், ஆடி மாதம் முதல் தேதியில இருந்து மார்கழி 30ஆம் தேதி வரக்கூடிய காலம் தட்சிணாயன காலமாகவும் பார்க்கிறோம்.
அப்ப அதிதி தேவிக்கு அவர் மகன், முதல் மகனாக பிறந்ததால் அவருக்கு பெயர் ஆதித்யன். சகல லோகங்களையும் பிரகாசிப்பதால், தேவர்களை காப்பதால் அவருக்கு சவிதா என்ற பெயர் உண்டு. நாள்தோறும் உதயமாகுவதால் அவருக்கு சூரியன் என்று பெயர். தம்முடைய அந்த ஒளி கதிர்களால் எல்லாவற்றையும் தூண்டி உற்சாகம் செய்வதால் அவருக்கு பானு என்று பெயர். அநேக விசித்திரமான நிறங்களோடு அவர் ஒளிர்வதால் அவருக்கு சித்திரபானு என்று பெயர். மிகவும் பிரகாசம் கொண்டதால் அவருக்கு பாஸ்கரன் என்று பெயர். மூன்று உலகங்களையும் அவர் சஞ்சாரம் செய்வதால் அவருக்கு திவாகரன் என்று பெயர். தேவர்களின் பக்தியுடன் வணங்குவதால் அவருக்கு அர்க்கன் என்று பெயர். அதிதி தேவி கர்ப்பிக்க சொல்ல அந்த குழந்தை சூரிய பகவான் மிகவும் பெரிய ஒரு கிரகமாகவும் ஒளிப்பிழம்பாகவும் வந்தவர். இரண்டு பிளவுகளாக அவர் பிளக்கிறார். பிளந்து தன்னுடைய தந்தை கஷ்யபர் அவருக்கு ஆறுதல் கூறி அவரை சமாதானம் படுத்துவதால் சூரியனுக்கு மார்த்தாண்டன் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. உலகில் நம்ம இருக்கக்கூடிய பக்தர்கள் என்னென்ன கேட்கிறோமோ கொடுக்கும் இடத்துல இருக்கிறதால அவருக்கு ததா என்ற பெயர் உண்டு. சூரிய பகவான் ரொம்பவும் வேகமானவர். தன்னுடைய அந்த தேரில் ஏறி அவர் வேகமாக செல்லக்கூடிய காரணமாக அவருக்கு ஆரியமா, காற்றை விட வேகமானவர் என்று பெயர். சிநேகத்தோடு அவரை பார்ப்பவருக்கு அவர் மித்திரனாகவும், ஆசி பெற வேண்டி நிற்கிறவருக்கு வருணனாகவும் அவர் காட்சி கொடுக்கிறார். பெரும் தனத்தை தரக்கூடிய அதிபதியாக அவரே இந்திரனாகவும் நமக்கு காட்சி கொடுக்கக்கூடியவர். மேகங்கள் மூலம் கர்ஜிப்பதால் அவருக்கு பிரஜன் என்று பெயர். மூ உலகங்களையும் அவர் காத்து வருவதால், பௌஷிப்பதால் அவருக்கு பூஷா என்று பெயர். மிகுன்ற பரிவோடு அவர் இருக்கிறதால அம்சுவான் என்று பெயர். எல்லா தேவர்களையும் பூஜிக்கப்படுவதால் அவரு, அதாவது எல்லா தேவர்களும் சூரியனை பூஜிக்கிறதால் அவருக்கு பகன் என்று பெயர். மிகவும் சந்தோஷமானவர், அதனால தொவிஷ்டா என்று பெயர். அந்த சராச்சரங்களை பரிபாலிக்கக்கூடிய தன்மையால் அவர் விஷ்ணுவாகவும் காட்சி கொடுப்பார். ஒரு சிறு விளக்கம். ரொம்பவும் உக்கிர நிலையில் அவர் இருக்கிறதால ருத்ர, அதாவது உக்கிர ருத்ரர் என்று பெயர். மத்தியானம் சூரியன் எப்படி இருப்பார்? ரொம்ப உக்கிரமாக, அதனால உத்திர ருத்ரன் என்று அவருக்கு பெயர்.
நம்ம ஒரு புராணம் படிக்கிறோம். நம்மளுடைய இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் தனி தெய்வ வழிபாடு, அதாவது ஒரு தெய்வ வழிபாடுங்கிறத ரொம்பவும் கொள்கையாக கொண்டவங்க. ஒரு தெய்வத்தை வணங்கக்கூடியவர்கள் மற்றுடைய தெய்வத்தை அந்த நிலைக்கு சற்று கீழாக பார்க்கக்கூடிய மனோபாவகம் உண்டு. ஏன்னா ஒருத்தரை உயர்வா வச்சு பார்க்கிறோம், இன்னொருத்தரை குறைச்சி பார்க்கணுங்கிற ஆசை கிடையாது. ஒரு அன்பின் மிகுதியாகவும் பக்தியின் காரணமாகவும் ஒரு தெய்வத்தை உயர்வாக வச்சு பார்க்கிறோம். அப்ப அந்த ஒரே தெய்வம்தான் அந்த பக்தனுக்கு எல்லாவாகவும் இருப்பார். இப்ப சைவம் எடுத்துக்கிட்டோம்னா சிவன் தான் சிருஷ்டிகர்த்தா, உருவாக்குபவர், காப்பவர், அழிப்பவர், சர்வமும் அதே தான். விஷ்ணுவுடைய வைணவத்தை எடுத்தாலும் இதே தான் கான்செப்ட். சாக்தம் சக்தியுடைய அம்சத்தை எடுத்தாலும் இதான் கான்செப்ட். அப்படி சௌர வழிபாட்டினுடைய நாயகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் இந்த புராணத்தினுடைய தேவதை நடுநாயகமாகவும் நாயகனாகவும் விளங்குவதால் சூரியன் தான் இந்த 12 ஆதித்ய ரூபமாக உலகை எல்லாத்தையும் காத்து படைத்து அழித்து மறைத்து அனுகிரகம் எல்லா விதமான வளங்களையும் கொடுக்கக்கூடியவனாகவும் இருக்கிறார். சரி, இது எப்படி சாத்தியம்னா, ஒரு ஸ்படிக மணி எடுத்துப்போம். அந்த மணியை நீங்கள் லைட்டாக வெளிச்சத்தில் காட்டினீங்கன்னா வெள்ளையாக இருக்கக்கூடிய மணியில இருந்து பலவிதமான வர்ணங்களை நீங்கள் பார்க்கலாம். ஊதாவாக இருக்கட்டும், மஞ்சளாக இருக்கட்டும், பச்சையாக இருக்கட்டும், நீளமாக இருக்கட்டும், சிவப்பாக இருக்கட்டும், அடர் நீளமாக இருக்கட்டும், வெளிர் நீளமாக இருக்கட்டும். அப்போ ஒரே ஸ்படிகமணியில் அந்த ஒளி படுறதாக வரக்கூடிய எப்படி அந்த நிறம் போதோ அதே மாதிரி தான் சூரிய பகவான் ஒரே நிறமாக காட்சியளிக்காமல் பலவிதமான நிறங்களாகவும் பலவிதமான பெயர்கள் கொண்டும் பலவிதமான அந்த கிரகணங்கள், அது ஒளி கதிர்களாலும் உலகத்தில் கூடிய எல்லா ஜீவராசிக்கும் என்னென்ன தேவையோ அந்த ஜீவராசிக்கு ஜீவாதாரமாக இருக்கக்கூடியதால் தான் அவர் ஜீவஸ்வரூபமாக ஆத்ம ரூபனாக நம்ம சூரியனை பார்க்குறோம். இவ்வாறாக கிருஷ்ணனுடைய மகனாகிய சாம்பவனுக்கு நாரதர் சூரிய பகவானுடைய பலவிதமான சுரூபங்கள், அவருடைய ஒளி கதிர்களின் அளவுகள், அவருடைய பெயர் காரணங்கள், இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே வர சொல்ல சாம்பவன் ஒரு கட்டத்தில் மனசு ரொம்பவும் லயிச்சு போயிருது. அப்போ கேட்குறார் சாம்பவன் நாரத மகரிஷிடம் கேட்ட உடனே சூரியன் இந்த பாஸ்கரனுடைய சுரூபத்தை கேட்க கேட்க அவருக்கு சூரியன் மேலே அதீத பக்தி ஏற்பட்டுருது. அப்படி இப்படி இந்த பக்திவான் என்ன பண்றார், சூரிய தேவனுடைய ஸ்வரூபம் முன்னாடி ஐந்தாவது பாகத்தில் பார்த்தோம். அவருடைய இரு வடிவங்கள், அதாவது பத்னிகள் உஷா பிரத்யுஷா, இந்த தேவனுடைய வடிவமும் எப்படி இருக்கும், எப்படி சூரிய பகவான உஷா பிரத்யுஷா வந்து அடைஞ்சாங்கங்கிற ஒரு கேள்வியை சாம்பவன் நாரத மகரிஷியிடம் கேட்கிறார். இதோட இந்த ஆறாவது பாகம் முடிவு பெற்று நம்ம ஏழாவது பாகத்தில் எப்படி உஷா பிரத்யுஷா சூரியனை வந்து அடைந்தார்கள், மேலும் சூரிய பகவானுடைய நிலை என்ன, எந்தெந்த சூழ்நிலையில் அவர் எப்படி ஒரு தெய்வமாக இருந்து ரட்சிக்கிறார் போன்ற விஷயங்களை நம்ம தொடர்ந்து கேட்க உள்ளோம். இது போன்ற பதிவுகளை கேட்க நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாகத்தில் நிறைய சமஸ்கிருத பெயர்கள் வரும், ஆகையால் பொறுமையாக கேளுங்க. எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக தயங்காமல் கேட்கலாம். அந்த பெயர்களுடைய காரணங்கள் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறுபடியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம மேலும் சூரிய புராணத்தை இன்றும் அடுத்தடுத்த பாகங்களை வெவ்வேறு கோணங்களை நம்ம பார்ப்போம். நன்றி.